Siruthai Siva இயக்கத்துல Ajith, kajal agarwal, அக்ஷரா ஹாசன், விவேக் ஓப்ராய் நடிப்புல உருவாகிட்டு இருக்க விவேகம் படத்துடைய லாஸ்ட் ஷெட்யூல் ஷூட்டிங்லாம் பல்கேரியால போயிட்டு இருக்கு. சோ இந்த நிலையில இந்த படத்துடைய டீசர் மே 1ஆம் தேதி வெளியாகும் அப்படின்ற பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்துட்டு இருக்கு. அண்ட் ரசிகர்கள் அதை பெரிதும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மே 1ஆம் தேதி தலையோட பிறந்த நாள ரசிகர்கள் செலிப்ரேட் பண்றதுக்கான ஒர்க்ஸ்லாம் இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன மாதிரியான போஸ்டர்ஸ் அடிக்கிறாங்க, என்ன மாதிரியான ஒர்க்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, டெய்லி நம்ம சோசியல் மீடியால பார்த்துட்டே இருக்கோம். சோ அப்படி இருக்கப்போ இன்னும் அந்த டீம் தரப்புல இருந்து இதுக்கான எந்த ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுக்கல. நேத்து நைட்டு கூட இந்த படத்துல இருந்து Ajith தோட நியூ ஸ்டில்ல ஒன்னு ரிலீஸ் பண்ணிருக்காங்க இந்த படத்துடைய இயக்குனர். ஆனா டீசர் பத்தி எந்த ஒரு வார்த்தையும் சொல்லல. சோ அதனால டீசர் மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. பட் டீம் வந்து இது வரைக்கும் டீசரை ரிலீஸ் பண்றதுக்கான எந்த ஒரு டிசிஷனும் எடுக்கல. ஏன்னா படம் வந்து ஆகஸ்ட் மாதம் தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்க நிலையில ஆகஸ்ட் மாதம் வரதுக்கு இன்னும் ஒரு 4 மாசம் இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி இப்பவே டீசர் ரிலீஸ் பண்றது ரொம்ப இயர்லியரா இருக்கும் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணிருக்கலாம். ஸோ தலையோட பிறந்தநாள் அன்னைக்கு அவங்க டீசர் ரிலீஸ் பண்றாங்களோ இல்லையோ, அவங்களுடைய ரசிகர்களுக்காக கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயத்த சர்ப்ரைஸா பண்ணுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்புகள் இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான நிறைய சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க ஃபில்மி ஃபோக்கஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.